திருவருள் செல்வமே தமிழ்கலை தெய்வமே. நோ
திருவருள் செல்வமே தரும் கலை தெய்வமே
திருவருள் செல்வமே தமிழ்கலை தெய்வமே.
அறம்பொருள் இன்பம் இவை
அறம்பரு இன்பம் இவை, அறம்பரு இன்பம் இவை.
அனைத்தும் கிடைக்கும் இடத்து உன் அருளே. அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில் அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்து உன் அருளே. கருணை செய் சரஸ்வதியே
கல்விக்குரிய ராணி,
வெள்ளை தூயில் வேணி
கல்விக்குரிய ராணி,
வெள்ளை தூயில் வேணி
கருணை
சரஸ்வதியே.
சரஸ்வதியே.
இயல் இசை நாடகம் தமிழனும் மூன்றிலும் இகபரம் இரண்டிலும் புலவர்கள் வாழ்விலும்
இகழிசை நாடகம் தமிழனும் மூன்றிலும், இகழிசை நாடகம் தமிழனும் மூன்றிலும், இகபரம் இரண்டிலும் புலவர்கள் வாழ்விலோ
அயன் திருநாவிலும் அமரர்கள் உலகிலும்
அயண்டி வினாவிலும் அமரர்கள் உலகிலும்
நிறைந்திருப்பவளே.
நிறைந்திருப்பவனே, நிறைந்திருப்பவனே.
ஏடு தந்து என்னையாள பரம்பொருளே கருணை செய் சரஸ்வதியே.
கல்விக்குரிய ராணி,
வெள்ளை தூயில் வேணி
கல்விக்குரிய ராணி,
வெள்ளை தூயில் வேணி
கருணை
சரஸ்வதியே.
சரஸ்வதியே, சரஸ்வதியே.
அகம்பிரவென்னும் இரவே குத்தனில் பொருள் யோனி விருத்தி சந்தீஸ்வை நாடகம் குறிப்பு சத்துவம் அபிநயம் சொல் சொல்வகைகள் சித்தப்பாட்டு இசைப்பாட்டு சேதமன விளக்கு பதினான்கு புணத்து மயவன மல்லி உடையநடம் கொட்டி ஆறு மூணு குடை முக்கண்ணன் ஆடு பாண்டரங்கம் நடிகனும் விளையாடல் வேல் முருகனாடும் துரியாடல் ஐராடு கடையன் காமநாடு பேடு துர்காட மரக்கால் திருமகளாடு பாவையினும் பதினோரு வகையான அடல் கிற்ப இன்பம் தெளிவு நிறை ஒளி வன்சொல் மந்தம் முச்சம் என்னும் பாடலை பெயட்டும் அதற்கு கொட்டு அசை தூக்கு அளவென்னும் தளம் நாங்கள் இணைந்து விரவிய பிளராடும் குறவுக்கு துமுறையே மாறுபட்ட காணல் வரி உள்வரி புறவரி கிளர்ச்சி வரி தேர்ச்சி வரி காட்சி வரி எடுத்துக்கொள் வரி வேட்டு வரி சொல்லப்படும் வரிக்குத்தி எட்டு ஒருங்கிணைந்து கலையென்ற கடலுக்கு கரைகண்ட தமிழாய் நிலைகுண்ட அறிவுக்கு நிகழற்ற தமிழாய் மலையுச்சி ஒளியின மாவட்ட தமிழாய் குறிஞ்சி முல்லை மருதன் மைதல் பாலை நிலத்திற்கும் உரித்தான எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி ஐவகலக்கணத்திற்குரிய இயலிசை நாடகம் முத்தமிழாய் முறையோடு அவற்றில் வான வெண்பா ஆசிரியப்பா கலிப்பா வஞ்சிப்பா அருட்பா ஐவகை பாவினங்களுக்கு உண்டான பாட்டுடைய தலைவனே அகாரம் உகாரம் மகாரம் என வரக்கப்பட்ட முக்காலமாய் காலத்தில் குலமாய் வரவேற்கப்பட்டு என் மனதில் தந்து ஒளியாய் ஒளியாய் மணியாய் வள்ளுமைக்கு சுடர வேண்டும். வரம் தருவேன் குகனே குன்றுதோறாடும் குமரா ஆழ்வன் முருகா கந்தா கடம்பா கார்த்திகேயா தாழ்பணிந்தேன் சரணம் சரணமையா. முருகப்பெருமானை வணங்கிவிட்டு ஹலோ சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா.
சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா.
உள்ளமெல்லாம்
உன் பெயரை இனிக்குதடா.
சொல்ல சொல்ல முருகா. பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே
பிள்ளை விராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே,
உள்ளமெல்லாம்
உன் பெயரை இனிக்குதடா.
சொல்ல சொல்ல முருகா. பிறந்த போது எனது நெஞ்சு அமைதி கொண்டது முருகா அமைதி கொண்டது.
பிறந்தபோது எனது நெஞ்சில் அமைதி கொண்டது முருகா, அமைதி கொண்டது.
அறிவு சிறந்த உன்னை காணும் போது பெருமை கொண்டது முருகா பெருமை கொண்டது.
அறிவில் சிறந்த உன்னை காணும் போது பெருமை கொண்டது முருகா, பெருமை கொண்டது குமரா இனிக்குதடா.
சொல்ல சொல்ல முருகா. உலகில் ஆடும் தொட்டில் எல்லாம் உன் புகழ் பாடும், உன்னை பேசும் மொழிகள் எல்லாம் உன் புகழ் பேசும். உலகில் ஆடும் தொட்டில் எல்லாம் உன் புகழ் பாடும், உண்மை பேசும் மொழிகள் எல்லாம் உன் புகழ் பேசும். யுகங்கள் எல்லாம் மாறி மாறி சந்திக்கும் போது
சுரங்கள் எல்லாம் மாறி மாறி சந்திக்கும் போது
உன் முகமலரின் அழகில் மட்டும் முதுமை வராது.
கண்டா முதுமை வராது குமரா இனிக்குதடா.
சொல்ல சொல்ல முருகா. முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும், அழகன் எந்தன் குமரன் என்று மனமொழி கூறும். முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும், அழகன் எந்தன் குமரன் என்று மனமொழி கூறும். உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது
உயிரினங்கள் ஒன்றையோடு வாழ்த்திடும் போது
அதன் உள்ளிருந்து வாழ்த்துவது உன்னருளன்றோ.
கண்டா உன் அருளொன்றோ குமரா இனிக்குதடா.
சொல்ல சொல்ல முருகா,
உள்ளமெல்லாம் உன் பெயரை இனிக்குதடா.
சொல்ல சொல்ல முருகா. மச்சா கூர்மா வராக வாமன நரசிம்மா பரசுராமா ராமா பலராமா கண்ணா கல்கி என்று சொல்லக்கூடிய பத்து அவதார கதாநாயகன் பரந்தாமனுடைய புகழை பாடிவிட்டு ஆக வேண்டிய விஷயத்தை பார்ப்போம் என்று நான் நினைக்கின்றேன்.
பட்டு பட்டுன்னு கீர்த்தத்தை.
ஆ பாடவா? ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி, ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி. ஸ்ரீரங்க அதனின் பாதம் வந்தனம் செய்யடி. ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி. இன்பம் பொங்கும் தென்கங்கை நீராடி மஞ்சள் குங்குமம் மங்கை நீர் சூடி. இன்பம் பொங்கும் தென்கங்கை நீராடி தென்றல் போல நீ ஆடடி. மஞ்சள் குங்குமம் மங்கை நீர் சூடி தெய்வ பாசுரம் பாடடி. ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி. ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி. கொள்ளிடம் நீர் மீது நர்த்தனமாடும் மெல்லிய பூங்காற்று மந்திரம் பாடும். செங்கனி மேலான மாமரம் யாவும் ரங்கனின் பேர் சொல்லி சாமரம் வீசும். அந்நாளில் சோழ மன்னர்கள் ஆக்கி வைத்தனர் ஆலயம். அம்மாடி என்ன சொல்லுவேன் கோயில் கோபுரம் ஆயிரம். தேனாண்டாள் நெஞ்சை அள்ளுமே தெய்வ பூந்தமிழ் பாயிரம்.
ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி.
ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி. கன்னடத்தாய் வீடு என்றிருந்தாலும் கண்ணை உன் மறு வீடு தென்னகமாகும். கங்கையின் மேலான காவிரி தீர்த்தம் ரங்கனின் பேர் சொல்லி சாமரம் வீசும். நீர்வண்ணம் எங்குமே விட நஞ்சை புஞ்சைகள் பாரடி. ஊர்வண்ணம் என்ன சொல்லுவேன் தெய்வலோகமே தானடி. வேறெங்கு சென்ற போதிலும் இந்த இன்பங்கள் ஏதடி.
ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி.
ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி. இன்ப பொங்கும் தென்கங்கை நீராடி மஞ்சள் குங்குமம் மங்கை நீர் சூடி. இன்ப பொங்கும் தென்கங்கை நீராடி.
ஆடி தென்றல் போல நீ ஆடடி, மஞ்சள் குங்குமம் மங்கை நீர் சூடி தெய்வ பாசுரம் பாடடி, ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி, ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி. சந்தனமும் ஜவ்வாது திருநீரில் தவழ்ந்திடும் சக்தியுடைய தங்கமொழியிலே இதனையை வாழ்விக்கும் தாய் அமுது அன்புடைவே செங்கணி சிரிப்பிலே செவ்வான பொழுகின்ற சம்பவள முத்துவடிவே கந்தனை கணபதி தந்தமே வாழ்வித்த கற்கண்டி இன்ப வடிவே காற்றை மலையையும் கதிரவன் ஒளியையும் கலந்து தரும் மேற்கிடவே சிந்தனை சோலையில் தென்றலாய் உழைவிடும் தெய்வ சிற்ப வடிவே சிவனாரின் துணையான ராஜராஜேஸ்வரி ஸ்ரீ சக்தி அம்மையும்மை அம்மையே ஆதி சிவன் பாதி உன்னை போற்றி புகழ்ந்து விடகணம்மா. போற்றி போற்றி அந்த அம்பாளை வணங்கிவிட்டு கருணை உள்ளம் கொண்டவளே கருமாரியம்மா, அம்மா கருணை உள்ளம் கொண்டவளே கருமாரியம்மா, உன் கடை கண்ணால் நலம் கொடுப்பாய் அருள் மாரியம்மா, அருள் மாரியம்மா அம்மா கருணை
கருணை உள்ள கொண்டவளே கருமாரியம்மா.
கருமா. கரகம் எடுத்து ஆடி வந்தோம், காணிக்கை செலுத்த நாடி வந்தோம்,
கரகம் எடுத்து ஆடி வந்த காணிக்கை செலுத்த நாடி வந்த
கரங்கள் குவித்து பாடி வந்தோம், கரங்கள் குவித்து தேடி வந்தோம்
அம்மா கருணை உள்ள கொண்டவளே.
கருமாரியம்மா. அன்னவாகனம் அமர்ந்து வந்தாய் அம்மா எங்களுக்கு அருள வந்தாய்.
அன்னவாகனம் அமர்ந்த வந்த அம்மா எங்களை கருள வந்த
புன்னகை முகம் கொண்டவளே பொன்மலர் பாதம் தந்தவளே
அம்மா கருணை உள்ள கொண்டவளே.
கருமாரியம்மா.
குத்து விளக்கை ஏற்ற வந்தோம், எங்கள் குல விளக்கை போற்ற வந்தோம்.
ஆத்தா குத்து விளக்கை ஏற்ற வந்தா என்ன குல விளக்கை போற்ற வந்தா.
முத்துமாரி உன்னை பணிந்தோம், பக்தி கொண்டோம், பலனடைந்தோம்.
அம்மா கருணை உள்ள கொண்டவளே,
கருமாரியம்மா
உன் கடைக்கல் நான் அருள் மாரியம்மா.
நலம் கொடுப்பாய் அருள் மாரியம்மா, அம்மா
கருணை உள்ள கொண்டவளே.
கருமாரியம்மா. நன்றி நன்றி. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை ஐ நிலத்தில் குறிஞ்சி நிலத்தை ஆட்சி புரிந்து கொண்ட நம்பித்தேவனுக்கு வளர்ப்பு மகளாய் பிறந்து சீரோடும் சிறப்போடும் வளர்ந்து வாழ்ந்திருக்கின்றேன். என் உடன் பிரவாத சகோதரர்கள் ஏழு பேர் இருக்காங்க. ஏழு ஆண் பிள்ளைகள் இருந்துமே என்னை மாதிரி பெண் குழந்தைன்னு அப்பாவுக்கு ரொம்ப நாளாவே வருத்தம். அதனால என்ன பண்ணிட்டாங்க, காட்டுக்கு வேட்டைக்கு போற நேரத்துல வள்ளி கிழங்கு தோன்றெடுக்கப்பட்ட பழத்துல இருந்து எடுத்து ரொம்ப செல்லம் வளர்த்துட்டு வராங்க.
என்ன
பார்த்தாவே தெரியுது.
பெண் குழந்தை கிடைத்தால் இறைவனுக்கு தன்னை விதைத்து காட்டுக்கு காவலுக்கு அனுப்பதாக அப்பாவுடைய வேண்டுதல்.
சரி,
வேண்டுதலுக்கு இணங்க இன்னைக்கு நாங்கெல்லாம் காட்டுக்கு காவலுக்கு போறோமே.
காட்டுக்கு காவலுக்கு போறது சரி. எப்போதும் நம்பிராஜன் தானே மகளை கா மகளை தானே காட்டுக்கு வேட்டைக்கு அனுப்புவாரு.
ஏய், என்னப்பா கேட்டு போட்டுக்கிட்டு இருக்கு?
அதுல என்ன சந்தேகம் தாங்களுக்கு?
நம்பிராஜன் மகளை தானே காவலுக்கு அனுப்புவாரு.
ஆமாங்க,
இன்னைக்கு என்ன madhagupatti க்கு மட்டும் பேத்தி அனுப்பி விட்டுருக்காரு காவலுக்கு.
நான் போறேன் போங்க.
இங்க வாங்க, கோவப்படாம.
மறிச்சுக்கிட்டா இந்த பொன்னாடையை வாங்கிட்டு போங்க கோவத்தோட.
வரகமடையிலே வள்ளி நாயகன் நடித்துக் கொண்டிருக்கும் அருமை தங்கை நந்தினி அவர்களுக்கு கிராமத்தை சார்பாகவும் எங்கள் தாதன வகையார் சார்பாகவும் அணிவிக்கப்படுகிறது.
வாடா, நீயும் இறங்கி வாடா, வந்துரு வந்துரு, இல்லைன்னா
தாங்கள் என்னை பார்த்து ஏக வசனம் பேசுகிறீர்கள். தாங்கள் எதுவும் பேச வேண்டாம். நான் தாங்கள் மீது கோபமாக இருக்கிறேன். என் கோபத்திற்கு தாங்கள் பதில் கூறியாக வேண்டும்.
வள்ளிநாயகம் இருங்கங்கப்பா, நான் என்ன தவறா சொன்னேன்?
தாங்கள் எதுவும் பேச வேண்டாம், நான் கோபமாக இருக்கிறேன்.
நான் தவறா என்னங்க சொன்னேன்?
தாங்கள் எனக்கு பின்னாடி இருப்பதாக இருக்கிறனால் என் முகத்தை பார்க்க முடியவில்லை.
இல்லைங்க வள்ளிநாயகம், தயவு செய்து நான் என்ன சொல்றேன்னா சாருங்க போட்டு இந்த தட்டுக்கு இவ்வளவு மரியாதை இருக்கா?
தாங்கள் எதுவும் பேச வேண்டாம். என் மனதிற்கு வலிக்கிறது.
ஏங்க
சும்மா சாதாரண
என்னங்கப்பா?
இன்னைக்கு தாங்க அந்த கதையின் முறைப்படி வள்ளிக்கு என்ன வயசு இருக்குமோ அந்த வயசுல வள்ளியை கூட்டியாந்துருக்கான்னு சொல்ல வந்தேன்.
ம், தாங்கள் இதற்கு முன்பாக ஏகவசனம் பேசினீர்களே,
இப்ப சொன்னதாங்க உண்மை.
இன்னும் ஏகப்பட்ட வச்சனம் இருக்கும்போதே நீ ஏக வச்சனமா?
இதற்கு முன்பாக சொன்னது
இப்ப சொன்னதான் உண்மை.
சரி.
காவலுக்கு போறீங்கல்ல?
இல்லை இல்லை, காவலுக்கு போறதுக்கு முன்னாடி எனக்காக பொன்னாடை வழங்கி கௌரவப்படுத்திய ஊர் பொதுமக்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் மற்றும் விழா குழுவினர்களுக்கும் மற்றும் அனைத்து அன்பு ரசிக பெருமக்களுக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எங்கள் சார்பாகவும் நாங்கள் சார்ந்த கலை குடும்பத்தின் சார்பாகவும் சிரம் தாழ்ந்த மனமார்ந்த இதயம் கனிந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.
ம்,
குழு
கா காவலுக்கு போங்க, வேண்டாம்னு சொல்ல.
குளூருக்கு நல்லா இருக்கு.
போகையில் ஆளுக்கு ஒரு குடை எடுத்துட்டு போங்க, ரெண்டு நாளைக்கு மழை சொல்லியிருக்காங்க.
மழை வருதா?
நாங்கெல்லாம் காவலுக்கு போறோம். காவலுக்கு போறதுக்கு முன்பாக மனசுல ஒருத்தரை இன்னைக்கு இல்லை நேத்து இல்லை ரொம்ப நாளாவே ஒருத்தரை மனசார நினைச்சுக்கிட்டே இருக்கேங்க.
ஆ
யாருங்க அது?
யார?
யார் தெரியுமா?
ஆ
அனுதினமும் எல்லாருமே வணங்கக்கூடிய எம்பெருமான் முருகப்பெருமானை தான் மனசுல நினைச்சிருக்கேன்.
ஆட ஆட போமாங்கிட்டு
எப்படியெல்லாம் நினைச்சிருக்கேன்னு சொல்லுங்க.
என்னப்பா?
நீங்க மட்டுமா நினைச்சிருக்க? நாங்க எல்லாரும் தான் அவங்கள நினைச்சிருக்கோம்.
அப்பா அப்பா, நீங்க எல்லாம் நினைச்சிருக்க நினைப்பு வேற, நான் நினைச்சிருக்க நினைப்பே வேறங்க.
என்னம்மா ஏ ஏப்பா
நீங்க எல்லாருமே பக்தி மயக்கத்துல இருக்கீங்க.
ஆ வேற குளிர் நினப்புல இருக்கீங்களா?
ஆனா நான் அப்படியா? நான் வந்து காதல் மயக்கத்துல இருக்கேன். என்னுடைய காதல் எப்பேற்பட்ட காதல்னு சொல்லவா? குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனதானே,
இங்கு வந்த இன்பம் என்னவோ
அதை கண்டு கண்டு இன்பம் பொங்கவோ
கோயிலே
இனி நான் தானே,
இனி ஒன்றாகும்
அது என் ராகம்.
கோயில் பாட்டு வந்ததன இளமானே.
கோயில் அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனம்தானே. அத்தை மகன் கொண்டாட பித்து மனம் திண்டாட அன்பை எண்ணி நெஞ்சில் சுமப்பேன். புத்தம்புது செண்டாகி மெத்தை சுகம் உண்டாக அத்தனையும் அள்ளி கொடுப்பேன். மன்னவனும் போகும் வாசமுள்ள மல்லிகைப்பூ மெத்தை விரிப்பேன்.
பாடுகள்
உத்தரவு போடும் முத்து நகை பெட்டகத்தை முந்தி திறப்பேன்.
நேரமே
மௌனம் போனதென்று கீதம் பாடுதே,
வாழும் ஆசையோடு
வாசல் தேடுதே, கீதம் பாடுதே, வாசல் தேடுதே,
கோயில் பாட்டு வந்ததன இளமானே.
அதை கேட்டு போ செல்வதெங்கே மனம்தானே.
காலம் எங்கு கூட்டாக வந்த இன்பம் வேம்பாக இன்று வரை எண்ணி இருந்தேன்.
ஓ
பிள்ளை தந்த ராசாவின் வெள்ளை மனம் பாராமல் தள்ளி வைத்து தள்ளி இருந்தேன்.
ஓ தாமரை
என் வயிற்றில் ஆடும் தான் கையசைக்க காலசைக்க காத்து வெள்ளப்பேன். கற்பகத்து பொற்பதத்து அற்புதங்கள் செய்யும் என்று சேர்த்து முடிப்பேன்.
பூவினை
மௌனம் போனதென்று கீதம் பாடுதே,
வாழும் ஆசையோடு
வாசல் தேடுதே. கீதம் பாடுதே, வாசல் தேடுதே.
கோயில் பாட்டு வந்ததன இளமானே.
அதை கேட்டு போ செல்வதெங்கே மனம்தானே.
இங்கு வந்த இன்பம் என்னவோ
அதை கண்டு கண்டு இன்ப பொங்கவோ
கோயில பாப்போ
இனி நான் தானே.
இனி ஒன்றாகும்.
அது என் ராகம். கோயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே. அதை கேட்டு போ செல்வதெங்கே மனம்தானே. கலகலவென கவிதைகள் படிக்குது, குழு குழு தென்றல் காற்றும் வீசுது. சில நேரம் சிலு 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 என சிறுவிரல் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது. சின்ன பெண் பெண்ணல்ல வண்ண பூந்தோட்டம், கொட்டட்டும் மேலந்தான் நன்று காதல் தேரோட்டம். வளையோசைகள்
வளையோசை கல கல கலவன கவிகள் படிக்குது குழு குழு தென்றல் காற்று வீசுதே. சில நேரம் ஜிலு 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 எங்கு தேகம் கூசுது.
சில நேரம் சிலு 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 என சிறுவிரல் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது. ஒரு காதல் கடிதம் விழி போடும், உன்னை காணும் சபலம் வரக்கூடும். நீ பார்க்கும் பார்வைகள் பூவாகும், நெஞ்சுக்குள் தைக்கின்ற முள்ளாகும். கண்ணே என் கண்பட்ட காயம் கை வைக்க தானாக கூடும். முன்னாலும் பின்னாலும் தள்ளாடும் செம்மேனி என் மேனி உன் தோளில் ஆடும் நாள்.
வளையோசை கல கல கலவன கவிகள் படிக்குது குழு குழு தென்றல் காற்று வீசுதே. சில நேரம் ஜிலு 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 பல ஜிலு படிக்குது எங்கு தேகம் கூசுது.
சில நேரம் சிலு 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 என சிறுவிரல் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது. லால லால
லா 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 லா
உன்னை காணாதுருவம் நொடி நேரம் பல மாதம் வருடம் என மாறும். நீங்காத ரீங்காரம் நான் தானே, நெஞ்சோடு நெஞ்சாக நின்றேனே. ராகங்கள் தாளங்கள் நூறு, ராஜாவுன் பேர் சொல்லும் பாரு. சிந்தாமல் நின்றாடும் செந்தேனே, சங்கீதம் காணாமல் நீ பேசும் பேச்சில் தான்.
வளையோசை கலகல கலவன கவிகள் படிக்குது குழு குழு தென்றல் கா.
சில நேரம் சிலு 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 என சிறுவிரல் படபட துடிக்குது, என் வேகம் கூசுது.
சின்ன பெண் பெண்ணல்ல வண்ண பூந்தாட்டம்
கொட்டட்டும் மேளந்தான் நன்று காதல் வளையோசை கலகல கலவென கவிதைகள் படிக்குது.
காதல் தேரோட்டம். வளையோசை கலகல கலவன கவிகள் படிக்குது குழு குழு தென்றல் காற்று வீசுதே.
சில நேரம் சிலு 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 என சிறுவிரல் படபட துடிக்குது, என் வேகம் கூசுது.
இப்பதான் நினப்பு வந்திருக்கும்.